வணக்கம். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த அஸ்வெசும ஜனவரி மாத கொடுப்பனவு கடைசியா வந்தாச்சு. ஆனா அது ஏன் இவ்ளோ லேட் ஆச்சு? இனிமே வர மாசங்கள்ல எல்லாம் கரெக்டா வருமா? இந்த மாதிரி உங்க மனசுல இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் அதிகாரப்பூர்வமான தகவல்களோட இந்த முழுமையான விளக்கத்துல பதில் இருக்கு. வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
முதல்ல ஒரு சந்தோஷமான செய்தியிலிருந்து ஆரம்பிப்போம். நீங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்த ஜான்வரி மாசத்துக்கான அஸ்வெசும பணம் ஒரு சின்ன தாமதத்துக்கு அப்புறமா இப்போ உங்க எல்லாருடைய வங்கி கணக்குக்கும் வந்து சேர்ந்துருச்சு. நிறைய பேர் உங்க அக்கவுண்ட்ல பணம் வந்ததை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, இந்த முழு விஷயத்தையும் நாம தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு சில முக்கியமான விஷயங்களை வரிசையா பார்க்க போறோம். முதல்ல பணம் வந்துருச்சுங்கிறத உறுதிப்படுத்திக்கலாம். அப்புறம் எவ்ளோ பணம் எத்தனை பேருக்கு போயிருக்குங்கிற புள்ளி விவரங்களை பார்க்கலாம். அதுக்கப்புறம் எல்லாரும் கேக்குற கேள்வி, ஏன் இந்த தாமதம், அதுக்கான காரணத்தையும் இனிமே என்ன நடக்குங்கிற அறிவிப்பையும் கடைசியா ஒரு ரொம்ப முக்கியமான தகவலையும் பார்க்க போறோம். வாங்க, முதல்ல இந்த கொடுப்பனவு இப்போ வழங்கப்பட்டத அதிகாரப்பூர்வமா உறுதிப்படுத்திட்டு அது சம்பந்தமான புள்ளி விவரங்களையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்போ நாம பார்க்க போற எந்த தகவலுமே வதந்தியோ இல்ல நாமளா சொல்றதோ கிடையாது. இது நலன்புரி நன்மைகள் சபை ஜான்வரி இருபத்தாறாம் தேதி வெளியிட்ட அதிகாரப்பூர்வமான அறிக்கை. இதுல இருந்துதான் நாம எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, அப்போ அந்த அறிக்கையின்படி இந்த திட்டம் எவ்வளவு பேருக்கு உதவி இருக்கு, எவ்வளவு பணம் கொடுத்திருக்காங்கங்கிற அந்த புள்ளி விவரங்களை இப்போ பார்க்கலாம். பாருங்க, ஜனவரி மாசத்துக்கு மட்டும் அரசாங்கம் கொடுத்த மொத்த பணம் எவ்ளோ தெரியுமா? கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு மில்லியன் ரூபாய். அதாவது பதினொன்னு புள்ளி ரெண்டு பில்லியன் ரூபாய்க்கும் மேல. இது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய தொகை. சரி, இவ்ளோ பெரிய தொகை எத்தனை குடும்பங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு? பதினாலு லட்சத்து பதினைந்தாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி நான்கு குடும்பங்கள். ஆமாங்க, கிட்டத்தட்ட பதினான்கு லட்சத்துக்கும் அதிகமான குடும்பங்கள் இந்த ஜனவரி மாத கொடுப்பனவு மூலமா பயனடைஞ்சிருக்காங்க.
இந்த பணம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி போறதில்ல. அதை பிரிச்சிருக்கிற விதத்தை பாருங்க. உதாரணத்துக்கு பாதிக்கப்படக்கூடிய பிரிவுல இருக்கிற சுமார் ஆறு லட்சத்து பதினெட்டாயிரம் குடும்பங்களுக்கு மட்டும் எட்டாயிரம் மில்லியன் ரூபாய்க்கும் மேல ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நிலையற்ற மற்றும் கடுமையான இயலாமை உள்ளவங்களுக்கும் அவங்கவங்க தகுதி கேட்ட மாதிரி கொடுப்பனவுகள் சரியா போய் சேர்ந்திருக்கு. ஓகே, பணம் கிடைச்சிருச்சு, எவ்ளோன்னு பாத்துட்டோம். ஆனா எல்லோரோட மனசுலயும் இருக்கிற அந்த முக்கியமான கேள்விக்கு இப்போ வருவோம். எதுக்கு இந்த தாமதம்?
ஆமா, இந்த கேள்விதான் எல்லார்கிட்டயும் இருந்துச்சு. வழமையா வர்ற தேதியில வராம இந்த ஜான்வரி மாசம் பணம் வர்றதுக்கு ஏன் இவ்ளோ தாமதமாச்சு? இது நிறைய பேருக்கு ஒரு குழப்பத்தையும் ஒரு விதமான பதட்டத்தையும் உண்டாக்குச்சு.
இதுக்கு நலன்புரி நன்மைகள் சபை ரொம்ப தெளிவா பதில் சொல்லிருக்காங்க. ரெண்டு முக்கிய காரணங்களா. ஒன்னு, முதல் கட்டத்திலிருந்த பயனாளிகளோட விவரங்களை புதுப்பிக்கிற வேலை நடந்துகிட்டு இருந்துச்சாம். ரெண்டாவது, அவங்க பயன்படுத்துற டெக்னிக்கல் சிஸ்டம்ல, அதாவது தொழில்நுட்ப முறைமையில ஒரு சின்ன சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இந்த ரெண்டு காரணங்களால தான் தாமதம்னு அவங்க அறிக்கையில சொல்லிருக்காங்க.
சரி, ஜான்வரி மாச கதை ஒரு வழியா முடிஞ்சது. தாமதத்துக்கான காரணத்தையும் பார்த்துட்டோம். இப்போ எல்லார் மனசுலயும் இருக்கிற அடுத்த கேள்வி என்ன? இனி வர்ற மாசங்கள்ல எல்லாம் பணம் கரெக்டா வருமா? அத பத்தின அறிவிப்பை இப்ப பார்க்கலாம்.
இப்போ ஒரு நிம்மதியான செய்தி. நலன்புரி நன்மைகள் சபை நேரடியாவே ஒரு உறுதியை கொடுத்திருக்காங்க. என்னன்னா, பிப்ரவரி மாதத்துக்கான கொடுப்பனவு எந்த தாமதமும் இல்லாம வழக்கம் போல சரியான தேதியில உங்களுக்கு கிடைக்கும்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. சோ இது நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலா இருக்கும்.
கடைசியா ஒரு குறிப்பிட்ட பயனாளிகள் குழுவுக்காக ஒரு ரொம்பவே முக்கியமான தகவல் இருக்கு. இத கவனமா கேளுங்க. இது உங்களுக்கு இல்லாட்டியும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பயன்படலாம். ஒருவேளை நீங்க முதல் கட்டத்துல பணம் வாங்கிட்டு இருந்து திடீர்னு இந்த ஜனவரி மாசம் உங்களுக்கான கொடுப்பனவை நிறுத்தப்பட்டிருந்தா நீங்க கவலைப்பட வேண்டாம். நலன்புரி நன்மைகள் சபை உங்களை பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா காத்திருக்க சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு அல்லது அதுக்கப்புறமா இது சம்பந்தமான ஒரு தெளிவான அறிவிப்பு வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த முழு விஷயத்தையும் நம்ம பேசி முடிக்கும்போது நம்ம மனசுல ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? இந்த மாதிரி அரசாங்க நலத்திட்ட உதவிகள் ஒரு நாள் ரெண்டு நாள் தாமதமானா கூட அதை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு குடும்பத்தோட நிதி நிலைமையில அது எவ்ளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்? சரியான நேரத்துல உதவி கிடைக்க வேண்டியது எவ்ளோ அவசியம்? இத பத்தி நம்ம எல்லோருமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.